ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Anganwadi news, அதாவது ரிசல்ட்டை பற்றி போட்டப்ப ஃபேக் நியூஸ், தப்பாக வந்து நியூஸ் போடுறீங்க, உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா, உங்களுக்கு நியூ நியூஸ் அதாவது வியூஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வாரி விடுறது தான் இது ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் திட்டுறீங்க. ஆக்சுவலாக உண்மையாகவே ரிசல்ட் வந்துருச்சு. அதை மற்றவங்க நம்புகிறாங்க, நீங்கள் நம்புறீங்களா இல்லையா அப்படிங்கிறது என் பிரச்சனை கிடையாது.
அதே போல் கிருஷ்ணவேணின்னு ஒருத்தவங்க இப்போ வீடியோ காப்பி பண்ணி போடுறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு நமக்கு தெரியல. ஒரு விஷயம் எல்லாருக்குமே வந்து தெரியும் அப்படிங்கிறப்ப அவங்கவுங்க சேனலில் அந்தந்த இன்ஃபர்மேஷனை போட தான் செய்வாங்க. அதுக்காக இவங்க அவங்கள பார்த்து வந்து போடுறாங்க, அவங்க இவங்கள பார்த்து போடுறாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் இதுதாங்க உண்மை. இது வந்து anganwadi appointment order தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டாரத்தில் ரிசீவ் பண்ண ஆர்டர் இது. அங்கன்வாடி பணியாளருக்கான ஆர்டர். இதுலேயே டேட் கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்க, இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த டேட் உங்களுக்கு கிளியராக தெரியலனா கூட அடுத்து பின்னாடி வந்து பாருங்கள், சைன் பண்ணியிருக்கிறது கரெக்டாக போட்டிருக்காங்க பாருங்கள், இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி. இதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது நீங்கள் இந்த ஆர்டர் ரிசீவ் பண்ணதுலேருந்து ஏழு நாளுக்குள்ளே ஜாயின் பண்ணிடணும். சப்போஸ் ஏழு நாளுக்குள்ளே ஜாயின் பண்ணலன்னா உங்களுடைய ஆர்டர் வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிடுவோம். அடுத்து யார் வந்து தகுதியான நிலையில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ஆர்டர் வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்டர் ரிசீவ் ஆன உடனே நம்ம சீக்கிரமாக போயிட்டு ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணுறப்ப நமக்கு வந்து டிசி, அதுக்கப்புறம் மார்க் ஷீட்டு, நம்மளோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட்டு இதெல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அண்ட் அது கூடவே வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட், அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் ஓகே தான். சப்போஸ் நம்மளால் அந்த டைமில் கொடுக்க முடியல ஏழு நாளுக்குள்ள அப்படின்னா நீங்கள் அடுத்து ஜாயின் பண்ணிட்ட பிறகு கூட வந்து கொடுக்கலாம். இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து நீங்கள் ஐசிடிஎஸ் ஆஃபீஸில் போயிட்டு சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணுறப்ப அவங்க ஒரு ஜாயினிங் லெட்டர் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. அதாவது நான் இந்த வட்டாரத்தில் இந்த கிராமத்தில் அங்கன்வாடி பணியாளராக இல்லை அங்கன்வாடி உதவியாளராக நான் வந்து பொறுப்பேற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் லெட்டர் எழுதிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து அந்த ஆர்டர். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நிறைய சேனல்லையும் வந்து இதை போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். தூத்துக்குடி மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இப்படி சொல்லியிருக்காங்க. அண்ட் மற்ற மாவட்டங்கள்லையும் வந்துகிட்டே இருக்குது. அடுத்து எங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க மாவட்டத்தை பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது வரைக்கும் வரல அப்படின்னாலும் இனிமேல் வந்து வரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ anganwadi appointment order வந்து வந்தது உண்மை தான். ஸோ ப்ரூஃபையுமே வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இப்படி தான் இருக்கும். அண்ட் இதில் இந்த இன்ஃபர்மேஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பயாவது நம்புங்க அண்ட் அலர்ட்டாக இருங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போஸ்ட்டில் வருதா அப்படிங்கிறத அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வாரமே எல்லாருக்கும் வந்துடாது, இல்லை அடுத்த வாரமே எல்லாருக்குமே வந்துடாது. ஸோ it takes ஒரு ரெண்டு வாரமாவது டைம் எடுக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் வரதுக்கு. ஸோ பொறுமை காத்திருந்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஸோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணிடுங்க. All the best and thank you.